Nijam TV நேயர்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இனிய வாழ்த்து நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைக்கு 21ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு பிறந்த நாளை, திருமண நாளை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த Nijam Tv நிலையத்திலிருந்து அன்போடு கூட வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆமா, இனிய வாழ்த்து நிகழ்ச்சி இருக்காது. நாளைக்கு பிறந்த நாளை காண்கிற அருமையான விக்டோரியா ரூபி, களம்பூர்ல இருக்கிற ராஜன் ஜோசப் அவருடைய மனைவி விக்டோரியா ரூபி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. நாளைக்கு அவர்களுக்கு இன்றைக்கு அட்வான்ஸாக இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல நம்முடைய அம்மச்சி கோயில் இருக்கிற அருமையான ஜோசப் விமலா தம்பதிகளுடைய மகள் ஜோஸ்பின் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. அவர்களுக்கும் நம்முடைய Nijam Tv நிலையத்திலிருந்து இனிய வாழ்த்துக்களை அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இப்போ நம்ம உங்க குடும்பத்துல பிறந்த நாளை காண்கிற பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஐயா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஐயா. பொள்ளாச்சியிலிருந்து முத்துராமன் பேசுறேன்.
முத்துராமன் ஐயா வாங்க. இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காண்ற எல்லாருக்கும் வாழ்த்து சொல்றேன் ஐயா.
இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காண்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பர், உங்களுக்கும் வாழ்த்துக்கள் ஐயா. Thank you.
ஒரு வசனம் சொல்றேன் ஐயா.
சொல்லுங்க.
அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன்.
ஆமென்.
ஆமென்.
அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன். சூப்பர், thank you ஐயா.
நன்றிங்க ஐயா.
முத்துராமன் ஐயா பொள்ளாச்சியிலிருந்து அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி வாழ்த்து சொல்லி இருக்கிறாங்க. கர்த்தர் தாமே பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. அவர்களுக்கும் அந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளுகிறோம். இன்றைக்கு பிறந்த நாளை திருமண நாளை காண்கிற யாவருக்கும் இனிய வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ, இனிய வாழ்த்துக்கள் ஐயா.
யார் பேசுறீங்கம்மா?
நான் ராஜாத்தி ஆறுமுகப்பட்டியில இருந்து பேசுறேன்.
ராஜாத்தியம்மா வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் ஐயா, நீங்க நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கம்மா. அன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுறது எல்லாத்துக்கும். என் மகனுக்கு செவ்வாய்க்கிழமை பிறந்த நாள் வருது.
செவ்வாய்க்கிழமை தானே வருது, செவ்வாய்க்கிழமை சொல்லிடலாமே என்ன?
சரி
சரிம்மா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ராஜாத்தியம்மா. உங்களுக்கும் நாங்க வாழ்த்துக்களை சொல்றோம்.
சரி.
கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you.
ஒரு வசனம் சொல்றியா?
சொல்லுங்கம்மா.
சிங்க குட்டிகள் பட்டினியா கிடக்கும், கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மை குறைபடாது.
ஓ, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கும் ஒரு நன்மையும் குறையப்படாது.
தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும்.
சூப்பர், தேங்க்யூமா. சூப்பர். ராஜாத்தி சிஸ்டர் ஆறுமுகப்பட்டி. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அவருடைய மகன் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
இனிய
வாங்க சேகர் ஐயா.
பேசுகிறேன்.
அன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு பிறந்த நாள் காண்கின்ற பிள்ளைகள், திருமண நாள் காண்கின்ற பிள்ளைகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
சூப்பர்
நாளைக்கு திருமண நாள் கொண்டாடுகின்றது நீங்கள் அறிவித்தீர்கள், அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
super, thank you.
தமிழகத்திலே சென்னையிலே தங்கி படிக்கின்ற பிள்ளைகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டேன். மருத்துவத்துறையில் இருக்கிறவர்களுக்கும், காவல்துறையிலே இருக்கிறவர்களுக்கும், தூய்மை பணியாளர் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Super, thank you ஐயா.
நன்றி ஐயா, உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி, வாழ்த்துக்கள். Thank you. Super. Sekar Johnson ஐயா, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். காவல்துறை நண்பர்களுக்கு, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Hello brother.
Hello ரிக்சன்,
ஹலோ, ஆமா கிருஷ்ணா.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. எனக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
நீ ஜீவன காண பிரதர்.
ஓ, நிஜம் டிவியில திருமண நாள் பிறந்த நாள் கண்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆமா brother,
Thank you ஐயா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
thank you.
Super. Nixon சென்னையில இருந்து பிறந்த நாளை திருமண நாளை காண்கிற பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். பாஸ்டர் ஜெயராஜ் திருத்தூர்.
ஜெயராஜ் ஐயா, திருத்துவபுரம். வாங்க ஐயா, நல்லா இருக்கீங்களா?
ஆமா,
அன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
ஸ்டேட்டஸ் பாபு பேர்.
டைட்டஸ் பாபு.
ஆமா,
சூப்பர். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க.
இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காணுற அனைவருக்கும் கோடி கோடி வாழ்த்துக்கள்.
கோடி கோடி வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம் ஜெயராஜ் ஐயா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள் ஐயா. Thank you, thank you. Super. Jayaraj ஐயா, திருத்துவபுரம், டைட்டஸ் பாபு அவங்க ஊழிய அருமையான நண்பருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி இருக்கிறாங்க. அதே போல பிறந்த நாளை திருமணை காண்கிற எல்லாருக்குமே கோடி கோடி வாழ்த்துக்கள். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். யாரு?
சென்னையிலிருந்து பேசுற பிரபாவதி. எங்க பையனை இன்னைக்கு பர்த்டே, 33 வயசு ஆகுது.
பிரபாவதி சிஸ்டர், சென்னை. உங்க பையன் பேர் சொல்லாமாமா?
பையன் கார்த்திக். கார்த்திக்
கார்த்திக். சூப்பர்.
33 வயசு ஆகுது சார்.
33 வயசாகுது. இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க.
ஆமா பிரதர்.
ரொம்ப சந்தோஷமா அருமையான கார்த்திக்கு நாங்களும் நம்ம Nijam Tv நிலையத்திலிருந்து ஹாப்பி பர்த்டே சொல்லி அவங்களை விஷ் பண்ணிக்கிறோம். கர்த்தர் தாமே அருமையான மகனை இன்னும் பெரிய காரியங்களை காணும்படிக்கு ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
Thank you, தேங்க்யூம்மா.
ஸ்தோத்திரம் பிரதர்.
பிரபாவதி சிஸ்டர் அவங்க மகன் கார்த்திக் அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி இருக்கிறாங்க. பிறந்த நாளை காண்கிற கார்த்திக் பிரதருக்கு நம்முடைய Nijam Tv நிலையத்திலிருந்து நாங்களும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஸ்தோத்திரம்.
நான் டோனாவூர்ல இருந்து
ஆ
தங்க டீச்சர் பேசுறேன். ஜாஸ்தியா இருக்கும் ஜெய்.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கேன். இன்னைக்கு என் மகளுடைய மகள் பேத்தினுடைய வெட்டிங் டே.
ஓ, பேத்திக்கு இன்னைக்கு திருமண நாள்.
ஆமாய்யா, அவ சென்னையில இருக்கா.
சூப்பர், ரொம்ப சந்தோஷம். அவங்க பேர் சொல்லாமா?
அவ பேரு அபிஷா, அபிஷா டேஸ்னி கோல்டு.
ஓ, அபிஷா.
அவன் பேரு சிவா.
அவங்க பேரு சிவா.
ஆமா, இது 4வது வெட்டிங் டே.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நல்லா நீங்க சார் எப்படி இருக்காங்க?
ஆமா, ட்ரை பண்ணேன், கிடைச்சிட்டு.
சார் எப்படி இருக்காங்க?
நாங்க தாத்தா பாட்டி என் குடும்பத்துல உள்ள எல்லா பிள்ளைகளும் வாழ்த்து சொல்லுறோம்.
ஆ, ரொம்ப சந்தோஷமா. சார் எப்படி இருக்காங்கன்னு கேட்டேன்.
சார் நல்லா இருக்காங்க, அது வழி வாழ்த்து கேட்டாங்க.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம், அருமையா.
சரியா, ஜெபம் பண்ணிருங்க.
உங்க கூட சேர்ந்து அபிஷா சிவா தம்பதிகளுக்கு நாங்களும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
ஆ ஆ
கர்த்தர் நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுவாராக.
ஆ
Thank you.
Thank you, thank you, thank you.
டோனாவில இருந்து அருமையான ஜார்ஜ் சார் உங்களுடைய ஃபேமிலியிலிருந்து வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. பேத்திக்கு அபிஷா சிவா பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. நாங்களும் வாழ்த்துகிறோம். கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. சரி, இன்றைக்கு பிறந்த நாளை திருமண நாளை காண்கிற ஒவ்வொருவருக்கும் இனிய வாழ்த்துக்களை அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய நிஜம் டிவியில இருந்து ஒவ்வொரு நாளும் இது போல 6:40க்கு துவங்கி நடக்கிற இந்த நிகழ்ச்சியில, ஆமாம், அன்றைக்கு பிறந்த நாளை காண்கிற, அன்றைக்கு திருமண நாளை காண்கிற பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்களை சொல்கிற ஒரு நேரம். சரியா? ஆமாம், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறதுனால நாளைக்கு பிறந்த நாளை திருமண நாளை காண்கிற பிள்ளைகளுக்கும் இனிய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள். ஹலோ, தயவு செய்து டிவி சவுண்டு கொஞ்சம் டிலே ஆகி தான் வரும். அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவோம், லைவ்ல நீங்கள் ஃபோன் பண்ணிட்டீங்கன்னா எந்த வீட்டிலேருந்து நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கீங்களோ உங்கள் வீட்டு டிவியை மியூட்டில் வச்சுட்டு ஃபோனில் கவனமாக இருக்க உங்களுடைய அன்போடு கூட ஞாபகப்படுத்துகிறோம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Praise Lord brother.
வாங்க கோயில் மினிஸ்டர்.
ஆமா பிரதர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் ஆண்டவர் கிருபையினால். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆண்டவருடைய கிருபையில் நல்லா இருக்கும் பிரதர்.
சூப்பர். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு நாளைக்கு பிறந்தநாள் கொண்டாடுகிற விக்டோரியா ரூபி அவங்களுக்கு இனிய அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
சூப்பர். ராஜன் ஜோசப் பிரதருடைய மனைவி, வாழ்த்துக்கள்.
மறுபடியும் ஜோஸ்பின் அவங்களும் நாளைக்கு பிறந்த நாள் கொண்டாட இருக்காங்க, அவங்களுக்கு அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆமா, ஜோஸ்பின் உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
மறுபடியும் டைட்டஸ் பாபு அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சூப்பர். டைட்டஸ் பாபு உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
கார்த்திக் அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கார்த்திக் அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
சிவா அபிஷா தம்பதியினருக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
அபிஷா இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
வேற யாரெல்லாம் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுறாங்களோ எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
எல்லாருக்குமே இனிய பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாட்டம் வாழ்த்துக்கள். Thank you.
ஒரு வசனம் சொல்றேன் பிரதர்.
சொல்லுங்க.
கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார்.
என்றைக்கும் காப்பார்.
சங்கீதம் 121:8.
8. என்றைக்கும் காப்பார். Thank you.
Thank you.
Super. Koyilmani sister இன்னைக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. நாளைக்கு பிறந்த நாளைக்கு நடக்கிற பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. அவர்களுக்கும் இனிய வாழ்த்துக்களை அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறோம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Hello, praise brother.
Premla பண்றாச்சுமா, வாங்க. இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு 21ஆம் தேதி கர்த்தர் காண்பிக்கிற விச கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்,
உங்க 3 பேருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நாளைக்கு பிறந்த நாள் கொண்டாடும் பிள்ளைகளுக்கு என் அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
முதல் காலரா வந்த முத்துராமன் ஐயாவுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
அப்புறம் நாளைக்கு நமக்கு சண்டே சர்வீஸ் நடக்கும், அதுக்கு பங்கெடுத்த பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன்.
அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
ஆமா, 2 டேஸ் கர்த்தர் காண்பிக்கிற விஷயதான் கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
உங்க எல்லாருக்குமே இந்த அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன்.
ஓகேம்மா, தேங்க்யூம்மா.
அப்புறம் நேற்று வந்து பிலேட்டட் பர்த்டே விஷஸ் சொல்லிடுறேன்.
யாரெல்லாம்?
Doctor Benny Paul.
Doctor Benny Paul. சரி, ஓஹோ, சரி, வாழ்த்துக்கள்.
அவங்களுக்கு நேற்று பிறந்த நாள். அப்புறம் அன்புராஜ் ஜெயக்குமார்,
அன்புராஜ் ஜெயக்குமார்,
அவங்களுக்கு நேற்று பிறந்த நாள், பிலேட்டட் ஹாப்பி பர்த்டே சொல்லிடுறேன் 2 பேருக்குமே.
சூப்பர். ரெண்டு பேருக்கும் belated. Super, thank you.
Okay brother, thank you.
தேங்க்யூம்மா.
வசனம் சொல்லட்டுமா?
சொல்லுங்கம்மா.
அவர் ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியாய் இருந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார்.
ஆமென்.
சங்கீதம் 146:7.
7.
ஆமென்.
இந்த வார்த்தையின்படி கர்த்தர் ஒடுக்கப்பட்டவர்களை கட்டுண்டவர்களை கர்த்தர் விசாரிப்பாராக. Thank you.
Thank you brother.
Premla பொன்ராட்சிமா வேலூர்ல இருந்து. சரியா? சூப்பர். இன்றைக்கும் பிறந்த நாளை காண்கிற பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஸ்தோத்திரையா.
தோத்திரம். யாரு?
வடபழனில இருந்து லதாயா.
லதா சார் வடபழனி. வாங்கம்மா, இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
நாளைக்கு எங்க அண்ணனுக்கு பிறந்த நாளுங்கய்யா. அவர் பேர் ரவி ராபின்சன், பாஸ்டரா இருக்காங்க.
நாளைக்கு ரவி ராபின்சன் நாளைக்கு பிறந்த நாள்.
ஆமாங்க. ஆமாங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம் லதா சிஸ்டர், உங்க கூட சேர்ந்து அட்வான்ஸ் வாழ்த்தா அருமையான ரவி ராபின்சன் ஐயாவுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லி விஷ் பண்ணிக்கிறோம்.
ஆமாங்க ஐயா.
கர்த்தர் பிள்ளையை ஆசீர்வதிப்பாராக. Thank you.
தேங்க்யூங்க ஐயா.
லதா சிஸ்டர் வடபழனியிலிருந்து நாளைக்கு பிறந்த நாளைக்கு கொண்டாடுகிற அருமையான ரவி ராபின்சன் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. அவங்க இனிய வாழ்த்துக்கள். நிகழ்ச்சியோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் பிறந்த நாளை திருமண நாளை காண்கிற பிள்ளைகள் யாவருக்கும் நம்முடைய Nijam Tv நிலையத்திலிருந்து இனிய வாழ்த்துக்கள். உங்களுக்காக 85ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்தின்படி கர்த்தர் நன்மையானதை தருவார்.
85ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம், கர்த்தர் நன்மையானதை தருவார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் தாமே நன்மையானதை நடத்துவாராக. ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதியில எங்கள் பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறோம். வசனமாக கர்த்தர் நன்மையானதை தருவார் என்று சொல்லியிருக்கிறோம். இந்த வார்த்தை எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பலிதமாய் பெருகட்டும். குறைவோடு இருக்கிற பிள்ளையுடைய வாழ்க்கையில குறைவுகளை எல்லாம் நீங்கி உம்முடைய நிறைவு உண்டாகட்டும். படிக்கிற பிள்ளைகள் குறிப்பாக தேர்வுக்கு ஆயத்தமாகி தேர்வு எழுதுவதற்கு சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளை நினைக்கிறோம். கர்த்தர் கூடவே இருந்து பிள்ளைகளை பலப்படுத்தி சகாயம் செய்யுங்க. பலவீனப்பட்ட நிலைமையில் இருக்கிற பிள்ளைகளுடைய பலவீனங்கள் எல்லாம் மாறட்டும், சுகம் உண்டாகிருக்கட்டும். குடும்பங்களிலே நன்மையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெருகட்டும். அந்த விசுவாசம் தாழ்த்தி தருகிறோம். கர்த்தர் நன்மையானதை தந்தருளுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்துல ஜெபிக்கிறோம். எங்க ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Thank you. God bless you all.